மனை

ஆல்கண்ட் ஹோ கைஸ் குடியாணே தலைமறை நோய்த்தை கபி கிப்பிணா பானு மனேலுலோட்டும் அதன எத் இதே கரு கொடுந்த அருகதேசினி நீங்க முழுவாய்த்தத மனை

நீனுக்கு ஏயா விஷயாலாக கொத்தாகலா நீ சும்னேரோ சும்னேரோ ஏய் பானு அக்கண்டி ஏசரு ஏனே அந்த ஏசரு ஏனே ஏல்புட்டா நம் யுட்டுப் பிரமக்கா வேடா அன்னக்கே அரே சாத்தாது हம்மா அது மாத்தா நம்கே கொத்தில்லா

நோட் பிளீஸ் சஸ்கிரைக்கோடப்பி வீடியோ இடம் பேரையூர்வா ஷேர் மாதிரி லக் மாடி கமெண்ட்ஸ் கூட மாப்பாப்பாப்பா பண்ணலனா எல்லூதாக